என்னத்த ஒரே சிறுதானியமாக வச்சுருக்கீங்க?
ஆமாம்மா, இன்றைக்கி மில்லட் சப்பாத்தி செய்யலான்னு அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மாவு ரெடி பண்ணலான்னு பாரும்மா. அதுக்கு சிறுதானியமாகவே எல்லாமே எடுத்திருக்கேன். கோதுமை 1 கிலோ எடுத்திருக்கேன். இது குதிரைவாலி எடுத்திருக்கேன். ராகி, இது வெள்ளை மூக்கடலை சிகப்புன்ற, கம்பு, சோளம், சோயா, இது தெனை அரிசி. இதெல்லாம் போட்டு தாம்மா இன்றைக்கி மில்லட் சப்பாத்தி மாவு ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு எவ்வளோ எவ்வளோ போடுறேன்னு பார்த்துக்கலாம். கோதுமை எடுத்துருக்கேம்மா. இது சோயா பீன்ஸு. இதெல்லாம் போட்டு நம்ம சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது 200 கிராம்மா சோயா பீன்ஸு. இது வெள்ளை மூக்கடலை. இது 200 கிராம் எடுத்திருக்கேன் எல்லாமே. இது அரை கிலோ பாக்கெட்டு, நான் 200 கிராம் அளவு எடுத்திருக்கேன். தெனை அரிசி இதுவும் 200 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாமா. இது 200 கிராம் சோளம் தான். குதிரைவாலி இதுவும் 200 கிராம் அளவு எடுத்துக்கலாம். ராகி இதுவும் 200 கிராம் அளவு எடுத்துக்கலாம். இது கம்புமா, இது 200 கிராம் பாக்கெட்டு தான். இது 7 வகை சிறுதானியம் சேர்த்துருக்கம்மா. இது எல்லாம் நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி இதை நல்லா கழுவி வெயிலில் போட்டு நல்லா காய வச்சு நம்ம அரைச்சி சப்பாத்திக்கு ரெடி பண்ணிக்கலாம். மாவு ரெடி பண்ணலாம். அவ்வளோ நல்லதுமா இது. இந்த சப்பாத்தி மாவு சாப்பிட்டாக்கா சுகர், பிபி எல்லாமே கண்ட்ரோல் ஆகும். சின்ன பசங்களுக்கும் இந்த ஜிம்முக்கு போகிறவங்க, வீட்டில் நம்ம டயட்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த சிறுதானியம் சப்பாத்தி சாப்பிட்டாங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இப்போ இதை கழுவி நம்ம காய வச்சு அரைச்சி அதுக்கப்புறம் சப்பாத்தி சுட்டு காமிக்கலாமா நம்ம வியூவர்ஸ்க்கு. இப்போ இதை நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கலாமா. பாருங்க, நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. பாருங்க, நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தியை தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்க, இது 7 வகை சிறுதானியம். இதை நல்லா கழுவி காய வச்சு நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு அரைச்சி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு வந்தாச்சு. இதை போட்டு நம்ம இப்போ சப்பாத்தி செய்யலாம். இதை கஞ்சியாக கூட வச்சு குடிக்கலாம், சத்து கஞ்சி மாவா. ரொட்டி சுடலாம், சப்பாத்தி சுடலாம். இப்போ நம்ம வீட்டில் சப்பாத்தி தான் நான் இப்போ செய்ய போகிறேன். பாருங்கள், நல்லா எப்படி நைஸாக இருக்குது பாருங்கள். நல்ல வாசனையாகவும் இருக்கும். 7 வகை சிறுதானியம் இது. இது இப்போ நம்ம சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க.
பாருங்க, நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. பாருங்க, நல்லா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க. இது ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊறட்டும். அதுக்கப்புறம் நம்ம சப்பாத்தியை தேய்க்க ஆரம்பிச்சிடலாங்க. ஆல்ரெடி எண்ணெய் போட்டாச்சுமா. சப்பாத்தி மாவு போட்டுடலாம். சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க இந்த சப்பாத்தி. அந்த சப்பாத்தியை விட இந்த சப்பாத்தி, அதை மூணு சாப்பிட்றத விட இது ரெண்டு சாப்பிட்டாலே உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி. ஏன்னா சிறுதானியன்றதுனால அவ்வளோ நல்லது. நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த சிறுதானிய சப்பாத்தி பாருங்கள், எவ்வளோ நல்லா சாஃப்டாக அப்படியே மடிச்சிடலாம். அப்படியே துணி மடிக்கிற மாதிரி மடிச்சிடலாம். எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. நல்லா இருக்குது பாருங்கள் சப்பாத்தி. இது போல் செஞ்சு வீட்டில் எங்களுக்கு கொடுங்க. பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ரொம்ப நல்லது உடம்புக்கு சிறுதானிய சப்பாத்தி. நான் அந்த மெத்தடில் நான் 7 வகை தானியம் போட்டு சிறுதானியம் போட்டு செஞ்சுருக்கேன். அது போல் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.